நண்பர்களே வணக்கம். நேற்றைய தினம் ஒன்றிய ரயில்வே அமைச்சர் மற்றும் இணையமைச்சர்கள் தலைமையில் ரயில்வே ஆலோசனை குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தேசிய அளவிலும் தெற்கு ரயில்வேக்கான நலன் சார்ந்தும் பல கோரிக்கைகள் முன்வைத்தோம். அதே போல மதுரை மதுரையினுடைய கோட்டம் சார்ந்து பல முக்கியமான கோரிக்கைகளை ரயில்வே அமைச்சருடைய கவனத்திற்கு நேற்றைக்கு கொண்டு சென்றேன். அவற்றை விவரிப்பதுதான் என்னுடைய நோக்கம். மதுரை ஒரு தனி மண்டலமாக இருந்தாலும் தனி கோட்டமாக இருந்தாலும் சேலம், கோவை, திருச்சி ரயில் கோட்டங்களில் தனியாக அங்கிருந்து இருபது பய இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் ரயில் என்பது இயக்கப்படுகிறது. ஆனால் மதுரை கோட்டத்தில் மதுரையை மையப்படுத்தி ஐந்து பயணிகள் ரயில் தான் இயக்கப்படுகிறது, பேசஞ்சர் ட்ரெயின்ஸ். அதை அதிகப்படுத்த வேண்டும், கூடுதலாக ஐந்து பயணிகள் ரயில் இயக்கப்பட வேண்டும் என்பதை தெரிவித்தேன். குறிப்பாக மதுரை நெல்லை வழியாக திருச்செந்தூர் ஒரு பயணிகள் ரயில், அதே போல மதுரைக்கும் தூத்துக்குடிக்குமான ஒரு பயணிகள் ரயில், அதே போல போடிநாயக்கனூரிலே இருந்து பழனிக்கு மதுரை வழியாக ஒரு பயணிகள் ரயில் உள்ளிட்ட ஐந்து பயணிகள் ரயில் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அதே போல புதிதாக பனிரெண்டு விரைவு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் பட்டியலிட்டு கொடுத்திருக்கின்றேன். முக்கியமாக ஏற்கனவே ரயில்வே வாரியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ரயில் என்பது ராமேஸ்வரத்திலே இருந்து மதுரை வழியாக மங்களூர் செல்லுகிற ரயில். இது மீட்டர் கேஜாக இருந்த பொழுது சென்று கொண்டிருந்தது. அகல ரயில் பாதைய பாதையாக மாற்றிய பிறகு அது நிறுத்தப்பட்டு விட்டது. எனவே உடனடியாக ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை வழியாக மங்களூர் செல்லுகிற ரயில் இயக்கப்பட வேண்டும். அதே போல மதுரையிலே இருந்து செங்கோட்டை கொல்லம் வழியாக எல்டிடி மும்பை வரை செல்லுகிற ரயில் இயக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு உள்ளிட்ட பனிரெண்டு புதிய விரைவு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அதே போல ஏழு புதிய ரயில் பாதைகள் அமைக்கப்பட வேண்டும், புதிய வழித்தடங்கள். அதில் ஏற்கனவே ரயில்வே வாரியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட வழித்தடம் என்பது மதுரையிலே இருந்து அருப்புக்கோட்டை வழியாக தூத்துக்குடி வரை செல்லுகிற ரயில் தடம், அதற்கு போதிய நிதி ஒதுக்கீடு செய்து உடனடியாக உருவாக்கப்பட வேண்டும். அதே போல மதுரையிலிருந்து மேலூர் வழியாக காரைக்குடி செல்லுகிற ஒரு புதிய வழித்தடம் அமைக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு வழித்தடம் உள்ளிட்ட ஏழு புதிய வழித்தடங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்ற அந்த முழு விவரமும் கொடுத்திருக்கிறேன். அதே போல ஏற்கனவே சென்று கொண்டிருக்கிற இயங்கிக் கொண்டிருக்கிற ரயில்கள் நீட்டிப்பு கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அது ஆறு ரயில்கள் அப்படி நீட்டிக்கப்பட வேண்டும். குறிப்பாக கங்கா நகர், திருச்சிராப்பள்ளியிலிருந்து கங்கா நகர் செல்லுகிற விரைவு ரயில் அது மதுரையிலே இருந்து இயக்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட ஆறு கோரிக்கைகள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். அதே போல மிக மிக முக்கியமாக ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற ரயில்களில் ஏழு ரயில்களினுடைய இயக்கங்கள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறேன். குறிப்பாக மதுரையிலிருந்து சென்னை செல்லுகிற மகால் அதிவிரைவு வண்டி, அது இப்பொழுது வாரத்திற்கு இரண்டு முறைதான் செல்லுகிறது. அந்த மகால் எக்ஸ்பிரஸ் இனி தினசரி செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அதே போல போடிநாயக்கனூர் சென்னை சென்ட்ரல் ரயில் என்பது வாரத்துக்கு மூன்று நாள் இயக்கப்படுகிறது. அது தினசரி ரயிலாக இயக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து முன்வைத்திருக்கிறேன். இது தவிர மதுரையில் கூடல் நகர் இரண்டாவது முனையமாக கூடல் நகர் மெமோ பணிமுனையாக பணிமனையமாக ஆக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைத்திருக்கின்றேன். நண்பர்களே, இவைகள் அனைத்தும் புதிய ரயில்கள், ஏற்கனவே இயக்கப்படுகிற ரயில்களிலே மேம்படுத்தப்பட வேண்டும், புதிய பயணிகள் ரயில் சார்ந்த கோரிக்கைகள், இவற்றெல்லாம் மிக முக்கியமான முத்தாய்ப்பான ஒரு கோரிக்கை என்பது நேற்றைக்கு ரயில் ரயில்வே அமைச்சரிடமும் ரயில்வே வாரியத்திடமும் முன்வைத்தேன். அதுதான் மிக முக்கியமான என்று நினைக்கின்றேன். ரயில் நிலைய மேம்பாட்டுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கடந்த ஓராண்டுக்கு முன்பு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினோம். மிக முக்கியமான ரயில்வே துறை சார்ந்த அதிகாரிகளை வைத்து. அப்பொழுது அவர்கள் சொன்ன மிக முக்கியமான பிரச்சனை, மதுரை ரயில் நிலையத்தின் நெருக்கடி தீர்க்கப்படாவிட்டால் மதுரையினுடைய ரயில் நிலையத்தின் அடுத்த கட்ட வளர்ச்சி என்பது சாத்தியமில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். குறிப்பாக மதுரை ரயில் நிலையம் என்பது நான்கு திசைகளிலும் ரயில் உள்ளே வந்து வெளியே போக வேண்டிய தேவை இருக்கிற ஒரு ரயில் நிலையம். குறிப்பாக வடக்கு திசை சென்னையிலே இருந்து வருகிற ரயில், தென் திசை கன்னியாகுமரியிலிருந்து வருகிற ரயில், கிழக்கு திசை ராமேஸ்வரத்திலிருந்து வருகிற ரயில், மேற்கு திசை போடிநாயக்கனூரிலிருந்து வருகிற ரயில், இந்த நான்கு திசைகளிலும் ரயிலை உள்வாங்கி வெளியனுப்ப வேண்டிய ஒரு சந்திப்பு மதுரை சந்திப்பு, மிக முக்கியமான சந்திப்பு. இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இன்னொரு முக்கியமான பிரச்சனை உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சியில் உற்பத்தியாவதில் ஏற்றுமதியாகுவதில் மிகப்பெரிய அளவுக்கான பொருட்கள் செல்லுவது தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து. எனவே மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் இருந்து சரக்கு ரயில் என்பது தூத்துக்குடி துறைமுகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் மதுரை ரயில் நிலையத்தை கடந்துதான் செல்ல வேண்டியிருக்கிறது. அது மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடியை மதுரையிலே உருவாக்குகிறது. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்பது மதுரையில் தான் ரயில் ஓட்டுநர்களும் கார்டு ரெண்டு பேருமே பணி மாற்றம் செய்ய வேண்டியது, வேலை நேரம் மாற்றம் செய்ய வேண்டிய இடம். எனவே நிறைய நேரம் எல்லா ரயில்களும் மதுரையில் நிறுத்தத்தில் நிறுத்த வேண்டியிருக்கிறது. இதனால் மதுரையை சுற்றிய சிக்னலில் பல ரயில்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. எனவே மதுரையின் போக்குவரத்து நெருக்கடியை குறைத்தால் மட்டும்தான் மதுரையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி சாத்தியமாகும் என்ற கருத்தை முன்வைத்தார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது மதுரைக்கு சரக்கு வண்டிக்கான ஒரு பைபாஸ் உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தார்கள். சீனியர் டிவிஷனல் இன்ஜினியராக இருந்து ஓய்வு பெற்ற மரியாதைக்குரிய பி வில்லியம் ஜாய் அவர்கள், இவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே மதுரைக்கு லைட் மெட்ரோ வேண்டும் என்று தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை செலுத்தியவர். ஐஆர்எஸ்சி பணியாற்றிய ஐஆர்எஸ்சி இன்ஜினியராக, பொறியாளராக, தலைமை பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்ற மரியாதைக்குரிய வில்லியம் ஜாய் அவர்கள் ஓராண்டுக்கு முன்பு இந்த கருத்தை சொன்ன பொழுது அதற்கான ஒரு முழு வரைபடத்தை நீங்கள் தயாரியுங்கள் என்று நாங்கள் சொன்னோம். அதற்காக அவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து கடந்த ஓராண்டாக ஒரு முழுமையான வரைபடத்தை தயாரித்திருக்கிறார்கள்.
அதாவது சோழவந்தானில் ஆரம்பித்து திருமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்கிற செவரக்கோட்டை வரை ஒரு புதிய பைபாஸ் வழித்தடத்தை உருவாக்குவது என்று, அந்த வழித்தடம் எந்த திசையில் செல்ல வேண்டும், அந்த வழித்தடத்தில் மூன்று பெரிய பாலங்கள், ஐம்பது சிறிய பாலங்கள், ஒரு டனல் உள்ளிட்ட உள்ளிட்டவைகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதும், அது எத்தனை கிலோமீட்டர் அந்த வழித்தடம் இருக்கிறது என்பதும், அந்த வழித்தடம் உருவாக்கப்பட்டால் ரயில்களுக்கு பதினேழு கிலோமீட்டர் மிச்சமாகும் என்பது உள்ளிட்ட ஏறக்குறைய ஐநூத்தி பதினேழு கோடி செலவில் அந்த வழித்தடம் உருவாக்கப்படும் உருவாக்கப்படலாம், மூன்று ஆண்டுகளில் அதை உருவாக்கி விடலாம் என்று முழு வரைபடத்தையும் எஸ்டிமேட் உள்ளிட்ட முழு வரைபடத்தை வந்து அவர்கள் உருவாக்கினார்கள். உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமான ஓராண்டு கால உழைப்பு. இந்த முழு வரைபடத்தோடு நேற்றைக்கு இந்த ரயில்வே ஆலோசனை குழு கூட்டத்தில் என்னுடைய இந்த கோரிக்கையை முன்வைத்தேன். உண்மையிலே ரயில்வே அதிகாரிகள், போர்டு மெம்பர் அனைவரும் மிகுந்த ஆச்சரியத்தோடும் வியப்போடும் இவ்வளவு விரிவான ஒரு கோரிக்கையை முன்வைத்ததற்கு நன்றி தெரிவித்தார்கள். நண்பர்களே, அந்த வில்லியம் ஜாய் உள்ளிட்ட குழுவினருக்கு எனது பாராட்டுக்கள். இந்த திட்டம் நாளைக்கே நிறைவேறுமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் மதுரையினுடைய வருங்காலத்திற்கு, மதுரை ரயில் நிலைய மேம்பாட்டுக்கு, ரயில் நிலைய அதிகரிப்புக்கு, ரயிலுடைய போக்குவரத்து அதிகரிப்புக்கு மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பை இன்றைக்கு நாம் செய்திருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த முழு வரைபடமும் இந்த திட்டமும் என்னுடைய முகநூலில் நேற்றைக்கே பகிர்ந்திருக்கின்றேன். மதுரை சார்ந்து நேற்றைய ரயில்வே ஆலோசனை குழு கூட்டத்தில் முன்வைத்த முன்வைப்புகளை விரிவாக விளக்குவதற்காகத்தான் இந்த காணொலியின் மூலமாக உங்களிடம் இந்த விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே.